ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தான் அதிமுகல பட்டாசு வெடிக்கும். நான் திரும்ப திரும்ப சொல்லியிருக்கிறேன். ஏன்னா இது அதிமுக எம்ஜிஆர் ஜெயலலிதா ரெட்டையில கட்சி அல்ல, இது வன்னியர் கட்சி.
அது கொடுக்க தானே சார் செஞ்சிருக்காங்க. இன்னும் அதுல எதுவுமே எலபரேட் பண்ணல இல்ல சார்.
நீங்க கொடுத்தது தானே இப்ப பேசுறேன் மேடம். நீ எதுக்கு கொடுத்தீங்கன்னு கேட்கறேன். என்ன ஜாதியை பற்றி பேசுறேன்னு சொல்றவங்களுக்கு நான் கேட்கறேன் மேடம். அப்ப அவங்க ஒரு ஜாதிக்கு மட்டும் எப்படி பத்து புள்ளி அஞ்சு கொடுக்கலாம்? அது நடைமுறைக்கு வரல, இது பண்ணல, ஏமாந்துட்டாங்க வன்னியர் சமூகம், அதெல்லாம் வேற விஷயம். அதான் நீங்க எப்படி கொடுக்கலாம்னு நான் கேட்கறேன். அதிமுகங்கிறது எடப்பாடி பழனிசாமி தாங்க. அது பலகீனம் அடைங்க அந்த கட்சி. ரெட்டையில வேல்யூ விளக்குங்க. நீங்க இணைப்பு இணைப்புன்னா யார் இணைக்க கேட்கறா? சசிகலா மாதிரி என் கூட வந்து சேருங்கிறாப்புல. இல்ல அவங்க தானங்க இணைப்புன்னு சொல்றாங்க. அவங்க இணைச்சிட்டு இருக்க வேண்டியதான் வீட்டுல இருந்து. எங்க நான் தெளிவா இருக்கிறேன். நீங்க இது இல்லாம துரைக்கருணா பேசுனதுக்கு, இவரு நம்ம இவரு கே சி பழனிசாமி பேசுனதுக்கு என்ன வச்சா நீ டிராவல் டிராவல் பண்ணுவ? நான் என்ன பேசிருக்கேன்னு பாரு. உட்காரு, என் கூட வந்து நேரில் உட்காருங்க. நான் சொன்னது எயிட்டி பர்சன்ட் சரியா இருக்கா, மற்றவங்க சொன்னது சரியா இருக்கா?
வணக்கம் சார்.
வணக்கம் நாச்சியார்.
சார், நிறைய விஷயங்கள் மக்களுக்கு தெளிவா எடுத்து சொல்லிட்டே இருக்கீங்க. எவ்வளவு தடங்கள் வந்தாலும் நான் சொல்லுவேன், சொல்றதை சொல்லிக்கிட்டே தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லி நீங்க சொல்லிக்கிட்டே இருக்கீங்க. அது போல ஏடிஎம்கேக்குள்ள நடக்கிற குழப்பம்ங்கிறது தொடர்ந்து நடந்துட்டே தான் இருக்கு. யாருனாலையும் அதை யூகிக்கவே முடியல. திடீர்னு இப்ப ஆளுநரோட தேநீர் விருந்துக்கு வந்து EPS அவர்கள் போகல, அவரை சார்ந்த ஒரு ரெண்டு பேர் போயிருந்தாங்க. OPS அவர்கள் போய் கலந்துட்டு இருக்கிறாரு. ஏடிஎம்கேல என்ன நடக்குது, மறுபடியும் ஒன்று சேர்ந்துருவாங்களா, கட்சி மறுபடியும் வலுவாயிருமா அப்படிங்கிற நிறைய பேச்சுக்கள் வருது. உங்களோட கருத்து சார்?
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தான் அதிமுகல பட்டாசு வெடிக்கும். நான் திரும்ப திரும்ப சொல்லியிருக்கிறேன். ஏன்னா இது அதிமுக எம்ஜிஆர் ஜெயலலிதா ரெட்டையில கட்சி அல்ல, இது வன்னியர் கட்சி. பத்து புள்ளி அஞ்சு கொடுத்தனால வன்னியர்கள் ஆதரவு பெற்ற ஒரு கட்சி. வன்னியர்களின் பெருந்தலைவர் ஐயா எடப்பாடி பழனிசாமி வந்துட்டாரு. நான் ஜாதியை பற்றி பேசுறான்னா ஜாதிவாரி கணக்கெடுப்புன்னு குலசேகரன் கமிட்டி போட்டுக்கிட்டு அதை எடுக்காம என்ன டேஷுக்கு பத்து புள்ளி அஞ்சு கொடுத்தீங்க, அது ஜாதி இல்லாம என்ன புண்ணாக்கா தெருப்புழுதியா?
அது கொடுக்க தானே சார் செஞ்சிருக்காங்க. இன்னும் அதுல எதுவுமே எலபரேட் பண்ணல இல்ல சார்.
நீங்க கொடுத்தது தானே இப்ப பேசுறேன் மேடம். நீ எதுக்கு கொடுத்தீங்கன்னு கேட்கறேன். என்ன ஜாதியை பற்றி பேசுறேன்னு சொல்றவங்களுக்கு நான் கேட்கறேன் மேடம். அப்ப அவங்க ஒரு ஜாதிக்கு மட்டும் எப்படி பத்து புள்ளி அஞ்சு கொடுக்கலாம்? அது நடைமுறைக்கு வரல, இது பண்ணல, ஏமாந்துட்டாங்க வன்னியர் சமூகம், அதெல்லாம் வேற விஷயம். அதான் நீங்க எப்படி கொடுக்கலாம்னு நான் கேட்கறேன். அப்படி நீங்க கொடுக்கணும்னா பிசியில உள்ள சமூகங்களுக்கும் நீங்க கொடுத்துருக்கணும்ல. முத்தரையர், யாதவர், செங்குந்தர், விஸ்வகர்மா அந்த நாலு சமூகங்களும் என்ன பாவம் செய்தாங்க? இவங்களுக்கு ஏன் தகுதி இல்லையா? இவங்களுக்கு என்ன குறைச்சல்? அப்போ இவங்கன்னா யாரும் யாரும் கேட்கல, அது இதுன்னு நீங்க சொல்லுவீங்க. அவர் கேட்டாருங்க அவர் கொடுக்கணும்னா பிசியில நான் கேட்கறேன்னா, ரவீந்திரன் துரைசாமி கேட்கறேனே இந்த சமூகங்களுக்கெல்லாம் கொடுக்கணும்னு கொடுத்துருக்குமா வேண்டாமா? எம்பிசியில் நான் வழக்கமாக சொல்ற மாதிரி வண்ணார், நாவிதர், குயவர், குறும்ப கவுண்டர், வெட்டுவ கவுண்டர், ஊராளி கவுண்டர், தொட்டிய நாயக்கர், மருத்துவர், மங்களா, முக்குவர், பரதோ பரதராஜ குழம்பினோர், ஆண்டி பண்டாரம், ஜோகி சங்கம், இந்த சமூகங்களுக்கெல்லாம் கொடுத்துருக்கணுமா வேண்டாமா?
அப்போ நீங்கள் வந்து ரெட்டலை கட்சியை ஜெயலலிதா செய்யாத ஒன்றை ஜெயலலிதா ஒரு ஜாதிக்காக மாவட்டத்தை பிரிக்க முடியாதுன்னாரு. அண்ணன் ரஜினிகாந்த் விஷயத்தில் டாக்டர் ராமதாஸ் வந்து ஊதி ஊதி பறக்க விட்ட பலூனில் ஊசியை வச்சு குத்தி ரஜினிகாந்தை காலி பண்ணிட்டான்னு ரெண்டாயிரத்தி நாலில் சிதம்பரம் தொகுதியில் ஜெயலலிதா ரஜினிகாந்த் ஆதரிச்சு கேண்டிடேட்டை மூணா மூணா மூணாட்டு அனுப்பின பிறகு விஜய் இதனை புரிஞ்சுடுங்க, ஜால்ரா கோஷிகளை வச்சு நம்பாதீங்க அனுப்பின பிறகு டாக்டர் ராமதாஸே சொன்னார். அந்த சூழ்நிலைக்கு பிறகு வீரப்பன் விளைஞ்ச காட்டு கொள்ளக்காரன்னு ராமதாஸை சேலஞ்ச் பண்ணாங்களா இல்லையா? அப்போ வீரப்பனுக்காக ராமதாஸே பேச வரலையே, நாம் தமிழர் சீமான் தான் தம்பி துணிச்சலா சொன்னாப்புல, வீரப்பன் கொள்ளக்காரனா கருணாநிதி ஜெயலலிதாக்கு என்ன பேருன்னு கேட்டாப்புல. ஸோ ஜெயலலிதா ஒரு மா ஒரு ஜாதிக்காக மாவட்டத்தை பிரிக்க முடியாதுன்னு சொன்னவர், வீரப்பன் கொள்ள வீரப்பன் விளைஞ்ச காட்டு கொள்ளக்காரன்னு சொன்னவர் ராமதாஸை சீன்றதுக்கு. ஆனால் நீங்கள் ராமதாஸ் கோரிக்கைக்காக ஒரு ஜாதிக்கு கொடுத்தீங்க, கொடுத்தது நான் தப்புன்னு வரல, கொடுத்துட்டீங்க, ஓகே. அப்போ மற்ற ஜாதிக்கும் கொடுத்துருக்கணும்ல.
கண்டிப்பா சார். மற்ற ஜாதிகள் இவங்க வந்துட்டு அதை பத்தி எதுவும் பே பேச்சு கூட எடுக்க மாட்டாங்க, அதை திரும்பி கூட பார்க்க மாட்டாங்க. இப்ப லாஸ்ட் நம்ம பேசியிருந்தோம், முத்தரையரை பத்தி தொடர்ந்து பேசியிருந்தோம். நம்ம பேசின மூலமா நிறைய ரீச் ஆயிருக்கு, நிறைய பேருக்கு விஷயங்கள் போயிருக்கு. சோ எடுத்து சொல்ல சொல்லதான் இவ்வளவு ஜாதிகள் இருக்கிறாங்க அப்படிங்கிறதே வெளியே மக்களுக்கு தெரிய வருது.
கண்டிப்பாக வெளிய மக்களுக்கு அதெல்லாம் தெரிய வருது. நம்ம செய்யணும். உண்மையான சமூக நீதினா எல்லாருக்கும் அது கிடைக்கணுங்கிறத நம்ம நம்ம போராடுறோம். இப்போ ஏன் இவ்வளோ ஜாதியை சொல்கிறேன்னா, இப்போ எம்ஜிஆருக்கு ஓட்டு இல்லையா, அது ஜெயலலிதாவுக்கு ஓட்டு இல்லையா? ஜெயலலிதா வந்து ஜெயலலிதா இறந்து போய் சசிகலா அம்மையார் வந்ததும் எடப்பாடி பழனிசாமி உள்ள உட்பட அத்தனை பேரும் குப்பை கூடையில் தூக்கி போட்டுட்டு போயிட்டீங்க. குப்பை கூடையில் தூக்கி போட்டுட்டு போயிட்டீங்க. கலண்டர்லாம் சசிகலா படத்தை போட்டு அடிச்சாங்க. அதுக்கு பிறகு அங்கே என்ன இருக்கு? அப்போ இங்கே சேலத்தில் முப்பத்தெட்டு சதவீதம் எடுத்தது, நாமக்கல்ல நியர்லி ஃபார்ட்டி எடுத்தது, கள்ளக்குறிச்சியில் ஃபார்ட்டி எடுத்தது, விழுப்புரம் சிதம்பரத்தில் முப்பத்தைந்து சதவீத வாக்கு மேலே எடப்பாடி எடுத்தது. பத்து புள்ளி அஞ்சுக்காக எடப்பாடி ஐயாவோட தனிப்பட்ட செல்வாக்கு, இதுல ஜெயலலிதாவும் இல்லை எம்ஜிஆரும் இல்லை. அவரே சொன்னார, அவர் சொன்னதாயா ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல எட்டாயிரம் ஓட்டு கீழே கிடந்த ரெட்டையில இன்னைக்கு நாற்பத்தி ஐயாயிரம் ஓட்டு லீடிங் வந்திருக்கு உதயசூரியனோடன்னு சொன்னாரு. ஐயாவுக்கு சாதனையை நான் பாராட்டுறேன். அவர் பெரிய ஆர்கனைசரா வந்துட்டாரு. வேலுமணி எல்லாம் நத்திங்கன்னு காட்டிட்டாரு. நான் வேலுமணிக்கு ரெண்டாயிரத்தை கொடுப்பேன். செந்தில் பாலாஜிக்கு மொதல் இடம், வேலுமணிக்கு ரெண்டாயிரம் இடம், ஐயாவுக்கு மூணு இடம், மூணு மேல ஆளை கொண்டாங்க தான். ஆனா அவர் இன்னைக்கு வந்து ரெண்டாயிரத்துக்கு வந்துட்டாரு. வேலுமணியை
சார் அவங்களுக்குள்ளேயே சில போட்டிகள் இருக்குல்ல சார், சின்ன கவுண்டரா பெரிய கவுண்டரா நானா நீயா அப்படிங்கிற போட்டியெல்லாம் போயிட்டு தானே சார் இருக்கு.
அது அண்ணாமலைக்கும் அவருக்கும் உள்ளது. அது அடுத்த விஷயம். இப்ப நீ அதிமுக தான் கேட்டீங்க. அதிமுக
இல்ல அதுல இருக்கிறவங்களும் அவங்க வகையறா தானே இருக்கிறாங்க, அந்த லைன்ல தானே இருக்கிறாங்க.
கண்டிப்பா, அதனாலதான் அவங்களுக்கு எதிராக இல்லை. தமிழ்நாட்டிலே பெரிய ஆர்கனைசர்ல அனிதா ராதாகிருஷ்ணன் போய் சொல்லல, நாடாரு, அதனால அனிதா ராதாகிருஷ்ணன் நான் போய் சொல்லலை. அனிதா ராதாகிருஷ்ணன் பெரிய ஆர்கனைசர் தான். இது செல்வ கணபதி என் நண்பர் வன்னியர், அவர் பெரிய ஆர்கனைசர் தான். நெஹ்ரு பெரிய ஆர்கனைசர் தான். அவங்களெல்லாம் நான் சொல்லலை. நான் நியாயமா ஒருத்தர் கிடைக்க வேண்டிய கௌரவம் கிடைக்கணுங்கிறதுக்காக ஃபர்ஸ்ட் the பெஸ்ட்ன்னு செந்தில் பாலாஜி கொடுக்குறேன். செகண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல கொங்குல சாதிச்ச வேலுமணிக்கு கொடுக்குறேன். மூணாவது ஐயா எடப்பாடி பழனிசாமி, சேலம் பகுதியில் ஜெயலலிதாவுக்கே நாற்காலியை போட்டவர்னு, ஜெயலலிதாவுக்கே சிஎம் நாற்காலியை போட்டவர்னு நான் சொல்லுவேன். ஏன் மறுக்கணும் நம்ம, அவருக்கு கொடுக்குறேன். ஆனால் இப்போ வேலுமணி அடிபட்டுட்டாரு, ரெண்டாவது இடத்துக்கு வந்து எடப்பாடி பழனிசாமி வந்துட்டாரு. அந்த அதிமுகவில் உள்ள எல்லாத்துலேயுமே அவர் தான் நிற்கிறாருன்னு சொல்றேன். இது எப்படி நிற்கிறாருன்னா, உங்க எம்ஜிஆராலேயோ ஜெயலலிதாவாலேயோ ரெட்டலையாலேயோ நிற்கல, பத்து புள்ளி அஞ்சு வன்னியருக்கு கொடுத்ததால நிற்கிறீங்க.
பத்து புள்ளி அஞ்சு.
இதை மறைச்சிக்கிட்டு போலித்தனமா முதுகெலும் பெற்ற கோழைகள் வந்து ஃபேஸ்புக்லையும் ட்விட்டர்லையும் அரசியல் பேசிட்டு இருக்காங்க.
இப்போ நம்ம வன்னியர்கள்
முதுகெலும் பெற்ற கோழைத்தனமான நபர்கள் ஜாதி இல்லைன்னு சொல்லி ஃபேஸ்புக்லையும் ட்விட்டர்லையும் அரசியல் பேசிட்டு இருக்காங்க. நான் சொல்றது இது உண்மை. இதை இதை மறுத்து பேசக்கூடிய யாராவது என் கூட வாங்க. எடப்பாடி ஒரு எம்எல்ஏ அனுப்பி வைக்கிட்டு நான் பேசுறேன், அவர் கட்சியில் உள்ள செய்தி தொடர்பாளர் அனுப்பி வைக்கிட்டு நான் பேசுறேன்.
கண்டிப்பா சார்.
ஆதாரமா ஒவ்வொரு காலகட்டத்தில் எப்படி வந்திருக்கு நான் பேச வைக்கிறேன். ஏன் இங்க தென் மாவட்டங்களில் நாடார் பகுதிகளில் ஒண்ணுமே இல்லை, முக்குலத்தோர் பகுதியில் ஒண்ணுமே இல்லை. அதிமுகங்கிறது எடப்பாடி பழனிசாமி தாங்க. அது பலகீனம் அடைங்க அந்த கட்சி. ரெட்டையில வேல்யூ விளக்குங்க. நீங்க இணைப்பு இணைப்புன்னா யார் இணைக்க கேட்கிறா? சசிகலா மாதிரி என் கூட வந்து சேருங்கிறாப்புல. இவர் தினகரன் நான் நான் அமமுக பெருசாக்குவோங்கிறாப்புல. பன்னீர்செல்வம் உங்ககிட்ட எங்க நான் கேட்டேன், நான் கட்சியை பிடிப்பேங்கிறாப்புல. அப்ப இந்த இணைப்புங்கிற பேச்சுக்கு என்ன இது இருக்குது?
கண்டிப்பா சார்.
இதைத்தான் எல்லா இடத்துலையுமே நான் சொன்னேன்.
அப்ப இணைவாங்களா இணைய மாட்டாங்களா சார்?
எங்க இணையதுக்கு யாருமே கேட்கலீங்க. என்னங்க திரும்ப திரும்ப நீங்க அதையே பேசுறீங்க? அதான் குளத்துல அலை அடிக்கிற மாதிரி தான் அடிக்குமே தவிர எங்களை இணைச்சுக்கணுங்கன்னு யார் இவர்கிட்ட எடப்பாடிட்ட கேட்டா? எல்லாரும் என்னங்க, எல்லாரும் என் காலில் வந்து விழுங்கன்னு சசிகலா சொல்றாங்க.
பத்து புள்ளி அஞ்சை வச்சுதான். ஆ ம்
தினகரன் அமமுக வளர்ப்பேன்னு சொல்றாரு. இவரு OPS நான் கட்சியை பிடிப்பேன்னு சொல்றாரு. அப்ப இதுல இணைப்புன்னு பேசுறதுக்கு என்ன இருக்கு?
வாய்ப்பில்ல.
அதை நான் தெளிவா சொல்றேன். யாரோ பேசுனதுக்கு என்ன ட்ரால் பண்ணிட்டு இருக்காங்க. எடப்பாடி பழனிசாமிக்கும் மிதுன் பழனிசாமிக்கும் தெரியும், ரவீந்திரன் துரைசாமி கரெக்டா பேசுவான், வச்சு நச்சிருவான், விடமாட்டான். அவன் சொன்னது மாதிரி ஒரு சீட்டு கூட நம்ம ஜெயிக்க முடியல, நம்ம நம்ம savukku shankar இருபத்தி ரெண்டு ஜெயிக்கும்னு சொன்னாப்புல, அவன் சீமான் ரெண்டு மடங்கு மக்களவையில் வருவாரு, மூணு மடங்கு சட்டமன்றத்தில் வந்துருவாரு. அவன் சொன்ன மாதிரி சீமான் மூணு மடங்கு சட்டமன்றத்தில் வந்துருவாரோ, வன்னியர் அல்லாத உங்களாளர் அல்லாதெல்லாம் சீமான் தட்டி தூக்கிட்டு போயிடுவானோன்னு மிதுன் பழனிசாமி அலறிட்டு இருக்கிறாரு. அதனால மற்ற ஆள்கள் இப்ப நீங்க கேட்டீங்களா இணைப்பு இணைப்புன்னு, நான் என்ன சொன்னேன்?
ஆமா
ஏமா சசிகலாவே இணைப்பை சொல்லலாமா? தினகரனே நான் கட்சி வளர்ப்பாங்கிறாப்புல, OPS நான் பிடிப்பேங்கிறாப்புல, அப்ப இணைப்புன்னு எங்க வருது?
சார். ஒரு நடுவுல வந்து சசிகலா அவர்கள் என்ன சொல்லிட்டு இருந்தாங்களா, நான் எல்லாத்தையுமே அதிமுக ஒன்றிணைப்பேன் அப்படிங்கிற ஒரு பேச்சு.
இல்ல அவங்க தானங்க இணைப்புன்னு சொல்றாங்க. அவங்க இணைச்சிட்டு இருக்க வேண்டியதுதான் வீட்டுல இருந்து. எங்க நான் தெளிவா இருக்கிறேன். நீங்க இது இல்லாம துரைக்கருணா பேசுனதுக்கு, இவரு நம்ம இவரு கே சி பழனிசாமி பேசுனதுக்கு என்ன வச்சா நீ டிராவல் டிராவல் பண்ணுவ? நான் என்ன பேசிருக்கேன்னு பாரு, உட்காரு, என் கூட வந்து நேரில் உட்காருங்க. நான் சொன்னது எயிட்டி பர்சன்ட் சரியா இருக்கா, மற்றவங்க சொன்னது சரியா இருக்கா? சும்மா கோலத்தனமா வந்து நம்மளை ட்ரால் பண்ணிட்டு இருக்க கூடாது. தப்புனா தப்புன்னுங்க. நான் பத்து தலை பழனிசாமி பதினஞ்சு பர்சன்ட் பழனிசாமின்னு இருபது பர்சன்ட் வந்துட்டா வந்துட்டாரு, அஞ்சு பர்சன்ட் கூட்டிட்டு நான் ஒத்துக்கிறேன். அஞ்சு பர்சன்ட் எப்படி கூடிச்சு?
வன்னியர்கள் பத்து புள்ளி அஞ்சு கொடுத்ததுக்கு அபரிதமா போட்டுட்டாப்புல. சொல்றானே, சேலம், கள்ளக்குறிச்சி, நாமக்கல், விழுப்புரம், சிதம்பரம், ஸ்டாலினோட பெரிய தலைவர் எடப்பாடி பழனிசாமி. ஸ்டாலினே இங்க இந்தியா கூட்டணி வச்சுதான் எடப்பாடி அங்க சமாளிக்கணும். இதுதானே யதார்த்த நிலைமை. அடுத்து தேமுதிக, விஜயகாந்த் சிம்பதி தெரியுதா உங்களுக்கு? தூத்துக்குடியில் எடுத்துடுங்க, விளாத்திக்குளம், ஒட்டப்பிடாரம், கோயில்பட்டியில் அதிக ஓட்டு. இங்க தென்காசி எடுத்துடுங்க, ராஜபாளையம், ஸ்ரீவில்லிபுத்தூர், சங்கரன்கோயில் அதிக ஓட்டு. தேனியில் எடுத்துக்கிடுங்க, தெலுங்கு தெலுங்கு தாய்மொழி மக்கள் ஓட்டு இல்லைன்னா அங்கேயும் வந்து பதிமூணு சதவீதம் வந்திருக்க மாட்டீங்க. தேமுதிக அதிகமாக டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டாங்க, அதனால நான் சொன்ன பதினஞ்சு சதவீதங்கிறது இருபதுக்கு வந்துட்டீங்க. சரி, நான் பதினஞ்சு சொல்லும் போது உங்க ஆஸ்தான கருத்து கணிப்பாளர் தினத்தந்தியில் என்ன சொன்னாரு? முப்பதுக்கு மேல போவோம்னாங்க, சீமானுக்கு அஞ்சுன்னாங்க. நான் சீமான் ரெண்டு மடங்கு வருவாருன்னு சொன்னேன். நான் சொன்னது சரியா, நீங்க சொன்னது சரியா? நான் சொன்னதெல்லாம் சரியாயிட்டு இருக்கு, உங்களுக்கு அது பதட்டமா இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தான் ஸ்பிளிட் வரும்னு நான் சொல்றேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அதிமுகவை நம்பி கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட்ல தளவாய் சுந்தரம் நிற்பாரா, திருநெல்வேலி டிஸ்ட்ரிக்ட்ல எஸ்ஐ சுப்பையா நிற்பாரா, கடையநல்லூர் கேண்டிடேட் நிற்பாரா, சில்லி ஸ்ரீவில்லிபுத்தூர் கேண்டிடேட் நிற்பாரா, மேற்கு மண்டலத்தில் நிற்பாங்களா, சிட்டியில் ஆட்கள் நிற்பாங்களா? நிற்க மாட்டாங்க. அப்போ ஸ்பிளிட் வரும்னு சொல்றேன். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு நான் வச்சு சொல்றேன், இப்பவும் குறிச்சிடுங்க, இருபத்தாறு வச்சு நான் சொல்றேன். அதுக்கு முன்ன எங்க செயற்குழுல என்ன நடக்கும்? குளத்துல அலை அடிக்க மாதிரி அலை அடிக்கும்னு சொன்னேன். பாருங்க, சும்மா நீங்க ஆட்களை செட் பண்ணி விட்டு பேசுறதும் ட்வீட் பண்றதும் வலைத்தளங்களை எழுதுறதும் உண்மைக்கு புறம்பாக பண்ணிட்டு இருக்கீங்க. நாம சொன்னது நடந்ததுதான் இருக்கு. உங்களுக்கு ஐயர் நாடார் என்ன செய்ய முடியும்னு சொன்ன புதன் பழனிசாமி ஐயாவுக்கு நம்ம மேல பதட்டம் இருக்கு, அதுக்காக பொய்யா பிரச்சாரம் பண்றீங்க. நம்ம சொன்னது சொல்லிக்கிட்டு அது தப்பா போயிட்டுன்னா சொல்லுங்க, நானே ஒத்துக்கிறேன். இருபது சதவீதம் வரும் வந்துட்டீங்க, பதினஞ்சு தான் வரும்னு சொன்னேன். அதுல கேட்கிறேன், நீங்க என்ன சொன்னீங்க? Say no to drug and டிஎம்கேன்னு சொன்னீங்க. நீங்க பெருசா ஜெயிப்பேன்னு சொன்னீங்க. நீங்க என்ன சொன்னீங்க? இவரு நவீன் பட்நாயக் மாதிரி வரும்னு சொன்னீங்க. நவீன் பட்நாயக் தோத்தாலும் முப்பத்தெட்டு சதவீதம் வந்திருக்கிறாரு. சந்திரபா இவரு ஜெகன் ரெட்டி மாதிரி வரும்னு சொன்னீங்க. தோத்தாலும் அவர் முப்பத்தொன்பது சதவீதம் வந்திருக்காரு வந்திருக்காரு. நீங்க தோத்து இருபது சதவீதம் தானே வந்திருக்கீங்க. அப்போ நீங்க சொன்னதெல்லாம் பொய்யா போயிட்டு அதற்கு நான் சொல்றதெல்லாம் கரெக்டா வருதுங்கிறதுனால நீங்க வந்து எனக்கு மக்கள் மத்தியில் ஆதரவு இருக்கு, அதிமுக தொண்டர்கள் மத்தியில் ஆதரவு இருக்கு, அதிமுக தலைவர்கள் மத்தியில் ஆதரவு இருக்குக்காக நீங்க பொய்யா ஒரு பிரச்சாரத்தை பண்றீங்க. இது தவறு, இது இது நியாயத்துக்கு புறம்பானது, இது நிற்காது. மீண்டும் சொல்றேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல உங்க கூட கூட்டணிக்கு யாரும் வரமாட்டாங்க. பாருங்க, பாஜக, நீங்க பாஜகவை எதுக்குறீங்க, அதை நான் உங்களை மறுக்கல. பாஜகவை நீங்க தெளிவா இருப்பீங்க, நீங்க பெரும்பான்மை தமிழ் சமூகத்தை சேர்ந்தவங்க, பாஜக சரண்டர் ஆக மாட்டீங்க. இப்போ பாஜக வந்து அதிமுக பாஜக கூட்டணி நீ எழுதின கோஷ்டிகள்லாம் முகத்துல கறி பூசின மாதிரி ராஜ்நாத் சிங் கலைஞர் சமாதிக்கு வரார், கூட்டணிக்காக இல்லை. அப்போ உங்களை ஒரு பொருட்டாட்டு ஜீரோ எம்பி உள்ள உங்களை, செல்வாக்கற்ற உங்களை ஒரு ஆளாட்டே பாஜக மதிக்கலையே. அண்ணாமலை லெப்ட் ஹேண்ட்ல டீல் பண்றாரு, சிம்பாவே டீம் மாதிரி கூட நாங்க வேர்ல்டு கப் அடிப்போம்னு சொல்லுவாங்க.
இது நேபாள் கூட நாங்கள் வேர்ல்டு கப் அடிப்போம்னு சொல்லுவாங்க, உகண்டா கூட நாங்கள் ஐம்பது பதக்கம் பெறுவோம்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் அதிமுகன்னு சொல்லுவாப்புல. அப்போ பாஜக உங்களுக்கு கொடுக்கக்கூடிய மரியாதை இதுதான். சீமான் அவர் விக்கிரவாண்டியில் உங்களை தெளிவாக புரிஞ்சுக்கிட்டாரு. புரிஞ்ச பிறகு அவர் நான் நான் சீஃப் மினிஸ்டர் ஆகி தான் என்னோட கொள்கைகளை இதையும் நிறைவேற்ற முடியும்னு நேற்று சொல்லியிருக்காரு. தலைமலரில் அதை கரெக்டாக போட்டிருக்காரு. தந்தியில் கரெக்டாக போடலை. நான் கரெக்டாக போடலைன்னு சொன்னதும் தந்தி நிர்வாகம் கரெக்ட் பண்ணுறாங்க, சீமான் தனிச்சு சிஎம் கேண்டிடேட்டாக போறாருங்கிறத போடுறேன்னு என்கிட்ட விளக்கம் கொடுத்துருக்காங்க. நன்றி, அவங்கள நான் பாராட்டுறேன். அதே மாதிரி உங்க உங்களோட கூட்டணியில் இருந்த தேமுதிக உங்களை வச்சு ஜெயிக்க முடியாது, விருதுநகரில் உங்களுக்கு ஆறு சதவீத ஓட்டு கூட தேராதுன்னு அவங்க பட்ஜெட்டை ஆதரிச்சுட்டு போயிட்டாங்க. கிருஷ்ணசாமி அந்த அருந்ததியார் மேட்டர் இதில் வந்து அவர் உங்களுக்கு எதிராக பேசிட்டாரு. யார் உங்களோட கூட்டணி வருவா? முபாரக் மட்டும்தான் வருவார். பல நிரூபிக்காத விஜய் வந்தாருன்னா அவருக்கு ரெட்டையில கொஞ்சம் சீட்டை கொடுத்துக்கலாம். பல நிரூபிக்காத ஒருத்தர் ஒருத்தருக்கு அப்படிதான் நீங்க ட்ரீட் பண்ண முடியும். ஸோ இரநூத்தி முப்பத்தி நாலுலையும் தனிச்சு போகக்கூடிய நிலைமையில தான் நீங்க இருக்கிறீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல சொன்னேன், ஒரு சதவீத பலமுள்ள கட்சி கூட அதிமுக கூட்டணி வர முடியாதுன்னு சொன்னேன். அது அது நான் சொன்னது மாதிரி நீங்க அரை சதவீதம் பலம் உள்ள தேமுதிகவுக்கு அஞ்சு சீட்டு கொடுத்தீங்க. அதே மாதிரி பலம் நிரூபிக்காத யாருக்காவது உங்களோட பலகீனத்தை மறைக்கிறதுக்கு சீட்டு கொடுக்கணும். இதுதான் உங்க நிலைமை. இந்த நிலைமையை வச்சுக்கிட்டு ரவீந்திர துரைசாமியை ட்ரால் பண்றதுனால ஒண்ணுமே ஆகாது. நீங்க ட்ரால் பண்ணது மகிழ்ச்சி, சந்தோஷமா ட்ரால் பண்ணுங்க, சந்தோஷமா இருங்க. நான் ஜெயித்திருக்கிறேன், நீங்க அடி வாங்கியிருக்கீங்க தான் உண்மை. இன்னும் தர்மத்தின் துணை கொண்டு நீதி நியாயத்தோடு மனித நீதிக்கு மனித நீதினு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலையும் உங்களை பதினஞ்சு சதவீதத்துக்கு நிறுத்தி காட்டுவேன். இதை சேலஞ்சிங்காக நான் பண்றேன்.
கண்டிப்பா சார், மக்களுக்கு தெளிவா சொன்னீங்க. தொடர்ந்து பேசலாம். நன்றி.
நன்றி.